வணக்கம், நான் உங்கள் ALP CR MUTHU கோவையிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் சில அனுபவங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். பொதுவாக ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்பாலே என்று ஒரு பழைய விஷுவோட படத்தில் ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்கு வரும் வரையில் அந்த ஆண்மகனுடைய வளர்ச்சி பெரியதாய் இருக்காது. அவர் வந்த பிறகு அந்த குடும்பத்தின் பொருளாதார நிலையே தலைகீழாக மாறிவிடும். இதற்கு என்ன கிரக நிலை என்று நீங்கள் யோசித்தால், திருமணமாகி அந்த பெண் வீட்டுக்கு வரும்போது அந்த லக் அந்த ஜ அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் சந்திரனுடன் சேர்ந்திருந்தால், லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரனுடன் சேர்ந்து பதினொன்றில் நின்றிருந்தால் அந்த பெண் வந்த பிறகு இந்த வீடு சுபிட்சமாக மாறிவிடும். அதே வேளையில் அந்த பதினொன்றாம் அதிபதி அந்த பதினொன்றாம் வீட்டை பார்த்திருந்தால் இன்னும் வளர்ச்சி பெரிதாய் பிரமாதமாயிருக்கும். இதே ஒரு பதினொன்றாம் ஒரு பாவத்தை குறித்து இன்னொரு சப்ஜெக்ட் சொல்ல வேண்டும்னா, சனி பகவான் என்று சொல்லுகிறவர் அவர் முற்றிலும் ஒரு பாப கிரகம். அவர் லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்தால் தீர்க்கமான ஆயுள் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, சுய முயற்சியிலே தன்னுடைய சுய முயற்சியிலே பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய நபர் என்று சொல்லுகிறார்கள். அதே சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவர் இரக்க குணமுள்ளவர். சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை, தன்னுடைய லாபத்தை அடுத்தவர் கஷ்டப்படுகிற காரியத்தை கண்டால் எல்லாம் நாம படுற கஷ்டம் போல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி தான தர்மம் பண்ணக்கூடியவர். சனியானவர் முழுமையான பாவகிரகம்தான். அவர் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வை செய்வார். சனி பகவான் ரெண்டில் அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதே சனி பகவான் ரெண்டில் அமர்ந்திருந்தால் ஐஸ்வர்யம் அவருக்கு கொளிக்கும். அவரோடு கூட சுக்கிரன் சேர்ந்திருந்தால் இன்னும் பொருளாதாரத்தில் பெரிய நிலைக்கு வருவார். அது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கிறது. சனி லக்னத்துக்கு இரண்டில் அமர்ந்திருந்தால் மூன்றாவது நபரை நம்முடைய வீட்டுக்குள் நுழைவதில் நமக்கு கவனம் வேண்டும். இல்லை என்றால் சில இடையூறுகள் வந்து நம்ம குடும்பத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. நம்பி தம்பி போல வந்தான், என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான நிகழ்வுகளெல்லாம் அங்கு நடந்துவிடும். அதனால் சனி என்று சொல்லுகிற அந்த பாவகிரகம் பல என்னட்ட மேச சனி என்று சொல்லுகிற மகரத்திலும் கும்பத்திலும் ஆட்சி, மேசத்தில் நீச்சம், துலாத்தில் அவர் உச்சம். இந்த கிரகம் பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் தீர்க்கமான ஆயுள். அது மட்டுமல்ல, அவர் இரண்டாம் வீட்டிலே சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் அளவில்லாத பொருளாதாரம். அது மட்டுமல்ல, இரண்டாம் வீட்டில் தனித்திருந்தார் என்று சனி இருந்தார் என்றால் மூன்றாவது நபர் என்டர்ஃபேர் ஆவாங்க. இப்படியெல்லாம் பல தகவல்கள் இருக்கிறது. ஒரு பெண்ணானவள் தம்முடைய வீட்டுக்கு வருவதற்கு முன்பு, வீட்டுக்கு பெண் வந்து ஒரு நம்ம வீட்டுக்கு வர்றான்னா அந்த பெண்ணு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலை வேறு. அந்த பெண் வீட்டுக்கு வந்த பிறகு சுபிட்சமான ஒரு நிலை நமக்கு ஏற்படுகிறது என்றால், ஏழாம் அதிபதியும் சந்திரனும் பதினொன்றாம் வீட்டில் நின்றிருந்தால் ஒரு சுபிட்சமான நிலை ஏற்பட்டிருக்கும். அதே வேளையில் அந்த பதினொன்றாம் அதிபதி அந்த பதினொன்றாம் வீட்டை பார்த்தாலும் பிரமாதமாக இருக்கும். இப்படி பல பல அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். இன்னும் அடுத்த எபிசோடில், அடுத்த ஒரு வீடியோவில் குரு சண்டாள யோகம் என்றால் என்ன என்பதை நான் உங்களோடு கூட விளக்கி பேச வருகிறேன். நன்றி, வணக்கம்.